வணக்கம் குட்டீஸ். பாடம் மூன்று, சிறிய உருவம் பெரிய உலகம் பார்க்கலாம். இது கண்மணி. கண்மணி வந்து எறும்பு புற்றை பார்க்கிறது இல்லையா? இங்கே ஒரு எறும்பு புற்று பார்க்க முடியுது இல்லையா குட்டீஸ்? அதில் வந்து நிறைய எறும்புகள் லைன் லைனாக லைன் பை லைனாக என்ன பண்ணுது, அரிசியை தூக்கிட்டு அந்த எறும்பு புற்றுக்குள்ளே போக பார்க்கிறது. இப்போ கண்மணி என்ன பண்ணுறான்னு நம்ம இந்த கதையை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓ குட்டி எறும்பே, உன்னை விட பெரிய அரிசியை எப்படி தூக்கி செல்கிறாய்? உடனே அந்த கண்மணி அந்த அரிசியை தூக்கிட்டு போகுது இல்லையா, சின்ன எறும்பு, அந்த குட்டி எறும்பு கிட்ட கேட்குறது, உன்னை விட பெருசா இருக்கு இந்த அரிசி, எப்படி நீ அதை தூக்கிட்டு அந்த உள்ள உள்ளுக்குள்ள போற? அடடே, பார்த்து கொண்டு இருக்கும்போதே உள்ளே சென்று விட்டாயே. இப்படி பார்த்துட்டே இருக்குது சரியா, ஆச்சரியமா பார்த்துட்டே இருக்கும்போதே அந்த எறும்பு என்ன பண்ணுது, அந்த அரிசியை தூக்கிட்டு அந்த எறும்பு புற்றுக்குள்ள போகிறது. நானும் உன்னை போல் சிறியதாக இருந்தால் உன்னுடன் வந்திருப்பேனே என்றாள் கண்மணி. உடனே கண்மணிக்கு ஒரு ஆசை, உன்ன மாதிரியே நானும் சின்னதாக இருந்துச்சுன்னா உன் கூட நானும் எறும்பு புற்றுக்குள்ள வந்திருப்பேன் அப்படின்னு கண்மணி சொல்றாங்க. சற்றென்று அவளுடைய உடல் அதிர்ந்தது, உருவம் சிறிதாய்விட்டது. இப்படி பேசிட்டு இருக்கும்போது கண்மணியோட உடல் வந்து அதிர்கிறது. ஓகேவா? உடனே கண்மணி என்னாச்சு, சின்னதா மாறிட்டான். இங்க பிக்சர்ல நம்ம அதை பார்க்க முடியுது இல்லையா குட்டீஸ்? சுற்றிலும் பார்த்தாள், எறும்பின் அளவுக்கு தானும் சிறியதாய் இருப்பதை கண்டு வியப்படைந்தாள். அங்கிட்டும் இங்கிட்டும் திரும்பி திரும்பி பார்க்குறாங்க கண்மணி. பார்த்துட்டு எறும்போட சைஸுக்கே நானும் ஆயிட்டனே அப்படின்னு ரொம்பவே வியப்படைகிறாள் நம்ம கண்மணி. ஓகேவா குட்டீஸ்? நம்ம இந்த பிக்சர்ல அதை பார்க்கலாம் இல்லையா, எறும்பும் கண்மணியும் ஒரே சைஸ்ல இருக்காங்க. எறும்பு நுழைந்த புற்றுக்குள் இறங்க முயற்சி செய்தாள், தடுமாறினாள், பொத்தென்று புற்றுக்குள் விழுந்தாள். அப்ப அந்த எறும்பு எங்கெங்க போகுதோ அது தொடர்ந்து நம்ம கண்மணி போக ஆரம்பிக்கிறாள். சரியா? அப்போ எறும்பு நுழைந்த ஒரு புற்றுக்குள்ள இறங்க நம்ம கண்மணி முயற்சி செய்கிறாள். ஆனா அவளால முடியல. தடுமாறி என்ன பண்றா, அந்த எறும்பு புற்றுக்குள்ள அவன் விழுறான். இந்த புற்றுக்குள் இத்தனை அறைகளா? எறும்புகளின் சேமிப்பை கண்டாள். எறும்பு புற்றுக்குள் அங்கும் இங்கும் சென்று பார்த்தாள். உடனே அந்த எறும்பு புற்றுக்குள்ள போகும்போது நிறைய அறைகள் இருக்கு. அந்த அறைகள்லாம் பார்க்கும்போது நம்ம கண்மணிக்கு ஒரே ஆச்சரியம்தான், கேள்விக்குறி வேற இருக்கு, என்ன இந்த சின்ன எறும்பு புற்றுக்குள்ள இத்தனை அறைகளா அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எறும்புகள் வந்து நிறைய அரிசிகளை அங்கங்க சேகரித்து வைக்கிறது. நம்ம இந்த பிக்சர்லயே அதை பார்க்க முடியுது இல்லையா குட்டீஸ்? அறைகளும் பார்க்க முடியுது இல்லையா? அது மட்டும் இல்லாம உம் கண்மணி என்ன பண்றா, எறும்பு புற்றுக்குள்ள இருக்கிற அங்கும் இங்கும் எல்லாம் போய் சென்று பார்க்கிறாள். ஓகேவா? வியப்பு குறையாமல் புற்றை விட்டு வெளியே வந்தாள். அது பார்த்து பார்த்து அவளுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதோட அவன் வந்து எறும்பு புற்றுலேருந்து வெளியே வரா. அருகில் இருந்த மரத்தடியில் அமர்ந்தாள். பக்கத்துல உள்ள ஒரு மரத்தடியில போய் நம்ம கண்மணி வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து ஓய்வெடுக்கிறாள். சரியா?
மரத்தின் மரத்தின் மேலே ஒரு தேன்கூடு இருந்தது. அப்ப ஓய்வு எடுக்கிற அந்த மரத்துக்கு மேல ஒரு தேன்கூடு இருந்துச்சு. சரியா? தேனீக்கள் எப்படி கூடு கட்டுகின்றன? உடனே கண்மணிக்கு ஒரு கேள்வி, இந்த தேனீக்களெல்லாம் எப்படிதான் இந்த கூடு கட்டுகிறதோ அப்படின்னு. தேனை சிந்தாமல் எப்படி சேமிக்கின்றன? அது மட்டுமா, அந்த தேனை எல்லாமே ரொம்ப சி பார்த்து பத்திரமா சிந்தாம சேமித்து வைக்கிறது அப்படின்னு கண்மணி நினைக்கிறது. அது எல்லாமே கண்மணிக்கு வந்து ஒரு கேள்விதான். சரியா? அவளுக்கு அதோட விடை தெரியல. பார்க்க வேண்டுமே என்று நினைத்தாள். அதெல்லாம் நம்ம போய் பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு அந்த கண்மணி நினைக்கிறது. உடனே அவளுக்கு சிறகுகள் முளைத்தன. அப்படி சொல்லி முடிச்சோடனே நம்ம கண்மணிக்கு என்ன வந்துச்சு? சிறகுகள் எல்லாமே முளைத்திடுச்சு இல்லையா? இந்த பிக்சரை நம்ம அதை பார்க்க முடியும். நம்ம கண்மணிக்கு சிறகு இருக்கு இல்லையா குட்டீஸ்? ஊ ஊ ஈ ஈ மகிழ்ச்சியில் கத்தினாள். அந்த சிறகை பார்த்தோடனே தாங்க முடியல கண்மணிக்கு, ஒரே சந்தோஷம். ஊ ஊ ஈ ஈன்னு கத்த ஆரம்பிச்சுட்டா சந்தோஷத்துல. ஓகேவா? பறந்து சென்று தேன் கூட்டுக்குள் புகுந்தாள். உடனே பறந்து போய் அந்த தேன் கூட்டுக்குள்ள புகுந்துடுச்சு நம்ம கண்மணி. பல வகை தேனீக்களை ஆர்வமாக பார்த்தாள். அப்ப அங்க அந்த தேனீ கூட்டுக்குள்ள நிறைய பல வகையில என்ன இருந்துச்சா? பல வகை தேனீக்கள். சரியா? டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் தேனீக்கள் அதுல இருந்துச்சா? சரியா? இவ்வளவு சிறிய தேனி இத்தனை வேலைகள் செய்கிறதா? வியப்பு தாழவில்லை. அதாவது நமக்கு தெரியும் தேனினால ரொம்ப குட்டியா இருக்கும் இல்லையா? இவ்வளோ சிறிய தேனி நிறைய வேலைகள் எல்லாம் செய்கிறதே அப்படின்னு நினைக்கும் போது கண்மணிக்கு ஒரே ஆச்சரியம். தேன் கூட்டை விட்டு வரவே மனமில்லை. அங்க உள்ள போயிட்டு வெளில வர்றதுக்கு கண்மணிக்கு மனசில்லை. தயங்கியபடியே வெளியே வந்தாள். என்ன செய்யுதுன்னு தயங்கி தயங்கி மெல்ல வெளில வந்துடுச்சு நம்ம கண்மணி. மரக்கிளையில் அமர்ந்தாள். அதுக்கப்புறம் என்ன பண்ணிச்சு? ஒரு மரக்கிளையில போய் உக்காந்துடுச்சு நம்ம கண்மணி. கீழே அழகான நீரோடை, அங்கிருந்து பார்க்கும்போது நீரோடை தெரிகிறது. அது ரொம்பவே அழகா இருக்குன்னு நம்ம கண்மணி சொல்றாங்க. அதில் மீன்கள் நீந்துவதை பார்த்தாள். அதுல வந்து மீன்கள் எல்லாம் நீந்துகிறது இல்லையா? இந்த பிக்சர்ல நம்ம அதை பார்க்க முடியுது. மீன்களைப் போல நீந்த வேண்டும் என்று ஆசை வந்தது. உடனே கண்மணிக்கு அந்த மீன்கள் எப்படி நீந்துறதோ அதே மாதிரி நீந்தணும்னு ஆசை வந்துடுச்சு. அடுத்து என்ன நடந்திருக்கும்? கதையை தொடர்ந்து கூறுக. அடுத்து என்ன குட்டீஸ் நடந்திருக்கும்? உடனே கண்மணியும் மீனை மாதிரி மாறிடும் இல்லையா? மீனை மாதிரி உருவாகி அந்த தண்ணியில போய் அழகா நீந்திருக்கும். அங்கே இருக்கிற நிறைய நிறைய வகை மீன்களை அது பார்த்துருக்கும் இல்லையா? ஸோ சந்தோஷமா அதுல நீந்திருக்கும் நம்ம கண்மணி. அப்புறம் மனசுல மனசோட திரும்பி வந்திருப்பா. பயிற்சி பார்க்கலாம் குட்டீஸ். படித்து பழகுவோம். ஃபர்ஸ்ட் உடல் அதிர்ந்தது. சொல்லுங்க, உடல் அதிர்ந்தது. இரண்டு, மரத்தடியில், மரத்தடியில். தடுமாறினாள், தடுமாறினாள். சற்றென்று, சற்றென்று. கத்தினாள், கத்தினாள். நீரோடை, நீரோடை. தேனீக்கள், தேனீக்கள்.
பொருத்தமான குறி இடுவேன். சரினா டிக் பண்ணுங்க, தவறுனா கிராஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஒன்று, எறும்பு புற்று பெரியதாக வளர்ந்தது. சரியா குட்டீஸ்? தவறு இல்லையா? ஸோ நம்ம கிராஸ் பண்ணிடலாம். இரண்டு, கண்மணி எறும்பு எறும்பாக மாறிவிட்டாள். கண்மணி எறும்பாக மாறினாளா? இல்லை. ஸோ தவறு. மூன்று, நீரோடையில் வாத்துகள் நீந்துவதை பார்த்தால். தவறு, மீன்கள் இல்லையா? நான்கு, நீரில் நீந்த வேண்டும் என்று கண்மணி நினைத்தாள். சரிதான். ஸோ டிக் பண்ணிடலாம். ஐந்து, கண்மணி மரத்தடியில் அமர்ந்தாள். கரெக்டு, டிக் பண்ணிடலாம். சரிதான். ஓகேவா? வாய்மொழியாக விடை தருவேன். ஒன்று, கண்மணி எங்கெங்கே சென்றாள், என்னவெல்லாம் பார்த்தாள்? கண்
கண்மணி எங்கெங்கே சென்றாள், என்னவெல்லாம் பார்த்தாள் பார்ப்போமா? ஃபஸ்ட்டு கண்மணி வந்து எறும்பு புற்றுக்குள்ளே போனாங்க. அதுக்கப்புறம் தேன் கூட்டுக்குள்ளே போனாங்க இல்லையா? எறும்பு புற்றுக்குள்ளே போய் என்னெல்லாம் பார்த்தாங்க? எறும்பு புற்றுக்குள்ளே போய் எத்தனை அறைகள் இருக்காங்கன்னு பார்த்தாங்க. எறும்புகள் எப்படிலாம் சேமித்து வைக்குதுன்னு பார்த்தாங்க. எறும்பு புற்றுக்குள்ளே அது மட்டும் இல்லாமல் இருக்கிற இடத்த எல்லாமே சுற்றி பார்த்தாங்க இல்லையா? அடுத்து என்ன பண்ணாங்க? அடுத்தது தேன் கூட்டுக்குள்ளே போனாங்க இல்லையா? தேன் கூட்டுக்குள்ளே போய் என்ன பண்ணாங்க? பல வகை தேனீக்களை ரொம்ப ஆர்வமாக பார்த்தாங்க. அது இல்லாமல் இவ்வளோ சின்ன தேனி இத்தனை வேலையாக செய்கிறதுன்னு வியப்போட கண்மணி பார்த்துட்டு இருந்தாங்க இல்லையா?
இரண்டு, கண்மணிக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டன? என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு குட்டீஸ்? ஃபர்ஸ்ட் எறும்பு புற்றுக்குள்ளே போகும்போது உருவம் வந்து சின்னதாக மாறிடுச்சு. அடுத்து தேனி கூட்டுக்குள்ளே போகும்போது இறகுகள் அவளுக்கு புதிதாக முளைத்தது இல்லையா, வந்தது. மூன்று, கண்மணியை போல உனக்கு எங்கெல்லாம் சென்று பார்க்க ஆசை? எனக்கு வந்து நிலாவுக்கு நிலாவை போய் பக்கத்தில் நின்று பார்க்கணும் ரொம்ப ஆசை குட்டீஸ். அது இல்லாமல் மற்ற கிரகங்கள் எல்லாம் போயிட்டு வரணும் ஆசை. உங்களுக்கு எந்தெந்த ஆசை இருக்கோ அதெல்லாமே நீங்கள் வாய்மொழியாக சொல்லலாம். சரியா? விடை எழுதுவேன். ஒன்று, கண்மணி எங்கெங்கே சென்றாள்? எழுதிடலாமா? ஒன்று, கண்மணி முதலில் எறும்பு புற்றுக்குள் சென்றாள். சரியா? கண்மணி முதலில் எறும்பு புற்றுக்குள் சென்றாள். அடுத்தது பின்னர் தேன் கூட்டிற்கு சென்றாள். பின்னர் தேன் கூட்டிற்கு சென்றாள். சரியா? சொல் மாலை கட்டுவோமா பார்க்கலாம். முதல் சொல்லோடு தொடர்புடைய அடுத்த சொல்லை எழுதுவோம். இப்போ யானை, யானைக்கு எந்த சொல்லோட தொடர்பு இருக்கு? யானை கரும்பு நம்ம எழுதலாம் இல்லையா? அடுத்து கரும்பு, கரும்பு எடுத்து ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. இங்கே லாஸ்ட் இருக்கிறது இங்கே ஃபர்ஸ்ட் எழுதிட்டு கரும்பு இனிப்பாக இருக்குமா? அப்போ இனிப்புன்னு நம்ம எழுதிடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, பூ கொடுத்துருக்காங்க. பூ மேலே எழுதுங்க. பூக்கு தொடர்புடைய இன்னொரு தொடர்பு செடின்னு நம்ம எழுதிக்கலாம். இங்கே கீழே இருக்கிறது நம்ம இங்கே மேலே எடுத்து போட்டு செடிக்கு பச்சை, பச்சை நிறத்தில் செடி இருக்கும் இல்லையா? ஸோ பச்சை நம்ம எழுதிடலாம். அடுத்து வானம் கொடுத்துருக்காங்க இல்லையா? வானம் நம்ம மேலே எடுத்து எழுதிட்டு வானம் நீலம் நிறத்தில் இருக்குமா? ஸோ வானம் நீலம்னு எழுதிடலாம். இங்கே கீழே இருக்கிறது நம்ம எடுத்து இங்கே மேலே எழுதிட்டு நீலம், நீலம் வந்து ஆடை, நீல நிறத்தில் ஆடைகள் இருக்கா, அதனால நான் ஆடைன்னு எழுதியிருக்கேன். ஓகேவா? நீலம் ஆடை. அடுத்து பாருங்க பால் இல்லையா? பால் வந்து பூனைக்கு பிடிக்குமா, அதனால பால் பூனைன்னு எழுதியிருக்கேன். பூனை எலி, பூனைக்கு வந்து எலி பிடிக்கும், அதனால பூனை எலின்னு நான் எழுதியிருக்கேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் படிச்சிடலாமா? யானை, யானை கரும்பு, கரும்பு இனிப்பு. பூ, பூ செடி, செடி பச்சை. வானம், வானம் நீலம், நீலம் ஆடை. பால், பால் பூனை, பூனை எலி. அடுத்தது சொல்லோடு விளையாடுவோம். இங்க குரங்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முடிவும் முதலும், அதாவது குட்டீஸ் குரங்குல முதல் என்னது? கு. லாஸ்ட் என்னது? முடி முடிவுல கு தானே. அதாவது குரங்கு, குரங்குல முதல் எழுத்து கு, கடைசி எழுத்து கூ தான். இந்த கடைசி எழுத்து முதல் எழுத்துல வர மாதிரி ஒரு சொல் நம்ம உருவாக்கணும். கூலேருந்து என்ன வரும்? கூறு வீன்னு எழுதலாமா? குருவி எழுதிட்டோம். அதோட கடைசி எழுத்து என்ன? வி. விலேருந்து ஒரு முதல் எழுத்து வர ஒரு சொல்லை நம்ம உருவாக்கினா விறகு அப்படின்னு எழுதலாம். விறகுல கடைசி எழுத்து என்ன? கு. கூ முதல் எழுத்தா வர அடுத்த ஒரு எழுத்தை நம்ம கண்டுபிடிச்சிடணும். அப்போ கூலேருந்து கும்மின்னு எழுதலாமா? அதே மாதிரி கும்மியில லாஸ்ட் எழுத்து மீ வருதா? மீலேருந்து முதல் எழுத்து போட்டு எழுதணும்னா மிளகுன்னு நம்ம எழுதலாம் இல்லையா? ஸோ அதே மாதிரி மிளகுல லாஸ்ட் எழுத்து கூ தானே, அந்த கடைசி எழுத்துலேருந்து ஒரு வார்த்தை நம்ம உருவாக்கணும்னா குரங்குன்னு எழுதலாம். அதாவது முதல் எழுத்தும் முடிவெழுத்தும் எப்படி இங்கே மாறுது? முடிவுலேருந்து முதல் எழுத்து வருது. அப்படி நம்ம வந்து இங்கே நிறைய சொற்கள் கண்டுபிடிச்சு எழுதிட்டோம். இதே மாதிரி நம்ம வேறவும் எழுதலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் படிச்சிடலாமா இன்னொரு வாட்டி? குரங்கு, குரங்குலேருந்து குருவி வருது, குருவிலேருந்து விறகு எழுதுகிறோம், விறகுலேருந்து கும்மி எழுதுகிறோம், கும்மிலேருந்து மிளகு எழுதுகிறோம். முடிவும் முதலும், முடிவு அது அடுத்தது மு முதல். ஓகே ஓகேவா? முடிவு முதல், முடிவு முதல், முடிவு முதல். இங்கே கொடுத்துருக்காங்க. இதையும் பாருங்க. குரங்கு, குருவி, விறகு, கும்மி, மிளகு. அடுத்து பாருங்க, உரிய எழுத்தை எழுதி நிரப்புவோம். இங்கே ஆமை கொடுத்துருக்காங்க. இந்த பிக்சரில் மைனா கொடுத்துருக்காங்க இல்லையா? மைனாவோட படம் தானே. ஆமை, ஆமையோட கடைசி எழுத்து மை. மையோட மையை வந்து முதல் எழுத்தாக கொண்டு ஒரு சொல் உருவாக்கணும்னா நம்ம மைனா அப்படின்னு எழுதலாம் இல்லையா? அதே மாதிரி எங்கே பாருங்க, எறும்புன்னு கொடுத்துருக்காங்க. எறும்புல கடைசி எழுத்து பூ. பூவை முதலாக கொண்டு ஒரு சொல்லுனா பூ போட்டு புறா. அடுத்து பாருங்க, குகைன்னு கொடுத்துருக்காங்க. குகையோட கடைசி எழுத்து கை. கை முதல எழுத்தாக கொண்டு ஒரு சொல்லுனா கைக்குட்டை இல்லையா? இங்கே அதோட படங்களும் கொடுத்துருக்காங்க. ஆமையிலிருந்து மைனா, இரும்பு, புறா, குகை, கைக்குட்டை. அடுத்தது முடியும் எழுத்தில் தொடங்கும் சொல்லை எழுதுவோம். இங்கே சிறகு, அடுப்பு, சிரிப்பு, அம்மின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷனில் புகை, மிளகு, புத்தாடை, குயிலும் கொடுத்துருக்காங்க. சிறகு முடிகிற எழுத்து கு. ஸோ அதை வந்து நம்ம இங்கே கூல குயில் மட்டும்தான் இருக்கும். ஸோ எடுத்து எழுதிடலாம், சிறகு, குயில். அடுத்து பாருங்க, அடுப்பு கொடுத்துருக்காங்க. அடுப்பு முடிகிற எழுத்து பூ, ஆனால் கூல ரெண்டு கொடுத்துருக்காங்க, புகையும் புத்தாடை. ஆனால் அடுப்புக்கு புகைதான் இல்லையா? அடுப்புலேருந்து புகை வரும். ஸோ அடுப்பு புகை நம்ம எழுதிடலாம். இது சிரிப்பு, புகை ஆல்ரெடி நம்ம எழுதுறப்ப சி புத்தாடை, சிரிப்பு, புத்தாடை. புத்தாடை பார்த்தால் சிரிப்பு வருகிறது இல்லையா? அம்மி, அம்மிக்கு மிளகு. ஸோ அம்மி மிளகுன்னு எழுதிடலாம். சிறகு, குயில், அடுப்பு, புகை, சிரிப்பு, புத்தாடை, அம்மி, மிளகு. ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.